இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மயில் அம்மா சொன்னபடி மயில் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 3 மருமகளும் சேர்ந்து, அதாவது தன்னோட மாமனார் பர்த்டேவை, அதாவது 50வது பர்த்டேவை சூப்பராக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பிளானை வந்து பக்காவாக போட்டாங்க. அந்த பிளானை தான் வந்து இப்போ எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பிளானுக்கு வந்து அப்பா என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு செந்தில், சரவணன், கதிர்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இதில் ஏற்கனவே மருமகள்லாம் பிளான் போட்டு ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணி சூப்பராக வந்து அதுக்கான விஷயத்த முன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ இதுலேயும் தன்னோட மகனாக வந்து அவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, அதுக்கான பிளான் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா மயில் வந்து அந்த குடும்பத்தில் தன்னை ஒதுக்கி தான் எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நினச்சி எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சொல்லல. இன்னும் வந்து அதிகமாக வந்து அவங்க அம்மா வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ மூத்த மருமக, நீ சொன்னது தான் அந்த குடும்பத்தில் நடக்கணும், இதை சாதகமாக பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயமா உன் புருஷன்கிட்ட சொல்லி நீ வந்து எல்லா கண்ட்ரோலையும் நீ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மயிலோட அம்மா ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து மயில் கேட்டுட்டு நான் என்ன தான் பண்ணுறது, நல்லா பெரிய இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்த மயிலை வந்து கெடுத்து ரொம்ப பிரச்சனைக்கு உள்ளாக்கி கொண்டு போகலான்னு இப்போ அவங்க அம்மா வந்து பிளான் போடுறாங்க. இந்த பேச்சை மயில் கேட்டால் கண்டிப்பாக குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும். மயில் வந்து அப்படி நடந்துக்காத மாதிரி இருந்தாலும் கூடிய சீக்கிரமே மயிலோட சுயரூபம் அந்த குடும்பத்தில் வந்து ஓங்கி நிற்கும். இதனால குடும்பத்துக்குள்ளே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் பர்த்டே செலிப்ரேஷனுக்காண்டி எல்லாரும் ஏற்பாடு பண்ணி அந்த பர்த்டேவை வந்து சூப்பராக கொண்டு போக போகிறாங்க. இதை பார்த்து பாண்டியன் வந்து ரொம்ப சந்தோஷப்பட போகிறாரு. அதே மாதிரி கோமதியும் ரொம்ப சந்தோஷப்பட போகிறாங்க. எல்லாருக்குமே சிறப்பாக வந்து பரிசு அவங்கவுங்க கொடுத்து சூப்பராக என்கரேஜ் பண்ண போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து இந்த 50வது பர்த்டேயை வந்து சூப்பராக வந்து அவருக்கு சந்தோஷப்படுத்துகிற விதமாக எல்லோரும் வந்து சூப்பராக அவங்கவுங்க பண்ண போகிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதாவது டியூஷனுக்கு வந்து போகிறதா வந்து ராஜி பிளான் போட்டாங்க. இதையும் கோமதி மூலயமா வச்சு பேசலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயமும் வெளியில் வந்து அவங்க மாமனார் வந்து ரொம்ப கோவப்பட்டு இப்போ ராஜி மேலே மீண்டும் வந்து பல்வேறு பிரச்சனைகள் போக வாய்ப்புகள் இருக்குது. அந்த பர்த்டே செலிப்ரேஷனில் ஸ்டார்டிங்கில் நல்லபடியாக போனாலும் போக போக வந்து அந்த பர்த்டேயில் வந்து சூப்பரான விஷயங்கள் இருந்தாலும் அதில் பிரச்சனையில் தான் போய் முடிய போகுது. ஏன்னா அந்த பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்ச உடனே நல்ல ஒரு விஷயம் முடிஞ்ச உடனே கெட்ட விஷயங்கள், அதாவது அவங்க குடும்பத்தில் பிரிவினை உண்டாகிற மாதிரி கான்செப்ட் கொண்டு வராங்க. அது வந்து மயில் மூலியமாக ராஜு மூலியமாக நடக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.